வடகிழக்கு பருவமழை துவங்கியுள்ள நிலையில் சென்னை ரிப்பன் மாளிகையில் அமைக்கப்பட்டுள்ள கண்காணிப்பு அறை குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு. இயற்கை பேரிடர், பருவமழை, வெள்ளம் உள்ளிட்ட காலங்களில் சென்னையில் உள்ள பதினைந்து மண்டலங்களில் மக்கள் எளிதில் மாநகராட்சி அதிகாரிகளை தொடர்பு கொண்டு புகார் அளிக்கும் விதமாக கண்காணிப்பு அறை தொடங்கப்பட்டுள்ளது. இருபத்தி நான்கு மணி நேரமும் பணியாளர்கள் பணியிலிருந்து பொதுமக்களின் புகார்களுக்கு உடனுக்குடன் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்தும் கண்காணிப்பு அறை செயல்பாடு குறித்தும் சென்னை மாநகராட்சி துணை மேயர் மகேஷ்குமார் டிடி தமிழ் தொலைக்காட்சிக்கு சிறப்பு பேட்டி அளித்தார்.
இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்படக்கூடிய அளவில் ஒரு கட்டுப்பாடு அறை அமைத்திருக்கின்றோம். நூற்றி எண்பது தொலைபேசி அழைப்புகள், ஒன் நைன் ஒன் த்ரீ என்ற தொலைபேசிகள் நூற்றம்பது அலைபேசிகள் வந்து ஒரே நேரத்தில் வருகின்ற அளவுக்கு நம்ம வந்து அதுக்கான ஆயத்தமாக இருக்கின்றோம். சோசியல் மீடியாக்களில் வருகின்ற புகார்களை வந்து அதை பெறுகின்றவர்களுக்கு அதுக்கான தனி விங்கும் இங்கே தயாரிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி நாலு மணி நேரமும் அது மழை காலத்தில் கண்காணிப்புடன் இருக்கின்றது. சுழற்சி முறையில் அதிகாரிகளுக்கும் அது சுழற்சி முறையில் பணியாற்ற அறிவுறுத்தி இருக்கின்றார். தாழ்வான நிலையில் இருக்கின்ற பல பகுதிகள் வந்து தண்ணீர் வந்து தேங்குகின்ற சூழல் இருக்கிறதால் அதை அப்புறப்படுத்துவதற்கு நூற்றம்பது ஹண்ட்ரட் ஹெச்பி மோட்டாரும் ஐநூறு டிரா டிராக்டர் மோட்டார்களும் மின் மோட்டார்கள் ஒரு ஐம்பது மோட்டார்களும் தயார் நிலையில் இருக்கிறோம். எல்லாமே வந்து படகு கூட முப்பத்தி ஆறு படகு மாநகராட்சி சொந்தமாக வைத்திருக்கின்றது. இப்போ எல்லா நிலைகளிலும் மக்களுக்கு எந்த ஒரு இடையூறு இல்லாமல் எல்லா நிலையிலும் அவர்களை மீ அதாவது வெள்ளத்தால் வெள்ளம் வந்தாலும் சரி, மழை பாதிக்கப்பட்டாலும் சரி, அவர்களை பாதுகாக்கின்ற நிலையில் மாநகராட்சி தயார் நிலையில் இருக்கிறது.
சென்னை மாநகராட்சியின் இந்த நடவடிக்கை மூலம் பொதுமக்கள் தங்கள் புகார்களை உடனுக்குடன் தெரிவிக்க வழி ஏற்பட்டுள்ளது.
தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை துவங்கியுள்ளது. சென்னையில் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. சென்னை மக்களின் குறைகளை கேட்டறிவதற்காக சென்னை மாநகராட்சி அலுவலகம் ரிப்பன் மாளிகையில் வார் ரூம் அமைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இதில் சென்னையில் உள்ள எழுபத்தி ரெண்டு மேம்பாலங்கள், சுரங்கப்பாதைகள் மற்றும் இருபத்தி ரெண்டு கெனால் பகுதியில் சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்கள் அமைக்கப்பட்டு அது இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. தற்போது வரை ஐந்தாயிரத்தி நூற்றி இருபத்தைந்து புகார்கள் வந்திருப்பதாகவும் இதில் ஆயிரத்தி அறுபத்தைந்து புகார்கள் தீர்வு காணப்பட்டிருப்பதாகவும் பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து வருவதாக சென்னை மாநகராட்சி சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிடி தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ராகவனுடன் செய்தியாளர் கௌதம்.